800, 3800, 3800, 3800. எடு, கொடுங்க. பா, நீ காசு வாங்கிக்கப்பா.
காசு ஃபஸ்ட்டு காசு கொடுத்தாங்க.
ஃபஸ்ட்டு காசா? 2000, 2000, 2100, 2100, 150, 200, 200, 250, 300, 300, 300, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300. அம்மா, அந்த மீனை அவங்க இதை போட்டு
ஏழு வாட்டி சொன்னாலும் அதான் பொடி 2300, 350 ரூபா, அதை வாங்க.
எனக்கு தெரியும். மைனா. இதோட சின்ன மீன். ரெண்டுமா, 3 ரூபா.
பார்த்து சொல்லு, 1500.
ஆ?
குடுமா, 2500. என்ன, 1500?
1500 ரெண்டுமா? அம்மா, ஒன்று 2000 ரூபா சொல்லிக்கிறாங்கம்மா. அது ஒரு 1500 ரூபா சொல்லிக்கிறேன்.
என்னதான் விலை கேட்குறீங்க?
3500 ரூபா சொல்லிக்கிறேன்.
அவர் தாத்தா எங்க?
நீ 1500 ரூபா கேட்குற.
தாத்தா எங்கப்பா?
முதல்ல சதீஷ் போட்டு. இப்போ விட்ட மீன் தான் நான் வாங்க. இது 300 ரூபா குறைச்சி விட்டு. 50 ரூபா, 50 ரூபா. நீ யார்?
ஆமா.
950, 950, 950, 950, 1000, 1000, 1000, 1050, 1050, 1050. வா தம்பி, நீ திரும்பி போ. இந்த நோட்டு வேற நோட்டு. 1150.
1100 ரூபாய் கொடுங்க சொன்னேன்.